விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் பக்தர்கள் மண்சோறு உண்ணும் நிகழ்ச்சி. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் அமைந்துள்ள ஜெகமுத்து மாரியம்மன் கோவில் பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் சமயபுரம் மாரியம்மனுக்கு மஞ்சள் மாலை அணிந்து விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வருவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த இருபத்தி ஓராம் தேதி மாலை அணிந்து விரதம் இருந்து வருகிறார்கள். இதில் முக்கிய நிகழ்ச்சியாக மண்சோறு உண்ணும் நிகழ்ச்சி விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்றது. முன்னதாக விருத்தாச்சலம் ரயில்வே ஜங்ஷன் பின்புறம் அமைந்துள்ள ஜெகமுத்துமாரியம்மனுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் எழுந்தருள பக்தர்கள் ஊர்வலமாக விருத்தகிரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்கு அம்மனுக்கு தாலாட்டு பாடி விருத்தகிரீஸ்வரர் கோவில் வளாகத்தில் அமர்ந்து குழந்தை வரம் வேண்டியும் திருமணமாக வேண்டியும் அவரவர் கோரிக்கை நிறைவேற வேண்டியும் மண்சோறு உண்டனர். தொடர்ந்து வருகின்ற இரண்டாம் தேதி இருமுடி கட்டி மூன்றாம் தேதி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல உள்ளனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாலு பூசாரி தலைமையிலான குழுவினர் செய்திருந்தனர்.